இன்று நடைபெற்று வரும் ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 11 மணி நிலவரப்படி 25.76% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 36.88 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. விறுவிறுப்பாக நடந்து வரும் ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 11 மணி நிலவரப்படி 25.76% வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. அதன்படி பீகாரில் 23.67 விழுக்காடும், ஹரியானாவில் 22.9 விழுக்காடும், காஷ்மீரில் 23.11 விழுக்காடும், ஜார்க்கண்டில் 27.80 விழுக்காடும், டெல்லியில் 21.69% வாக்குப்பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒடிசாவில் 21.30%, உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் 27.06 விழுக்காடும், மேற்கு வங்கத்தில் 36.88 விழுக்காடும் வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 58 தொகுதிகளுக்கு இன்று ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரை 5 கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இன்று ஆறாம் கட்ட தேர்தல் நடைபெற்று வருகிறது. 58 தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தலில் தற்போது 11 மணி நிலவரப்படி 25.76 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவில், உத்தரப்பிரதேசத்தில் 27.06 விழுக்காடும் வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் காத்திருக்கிறார். வசந்தி, இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
7 தொகுதிக்கு ஒரே கட்டமாக டெல்லிக்கு தேர்தலானது தொடங்கி தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. டெல்லியின் சூட்டை விட தேர்தல் களமானது, தேர்தலின் வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாகவும் அனல் பறக்கும் விதமாக சென்று கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய தற்போது பதிவாகக்கூடிய வாக்கானது 11 மணி நிலவரப்படி 21.69 பதிவாகியிருக்கிறது. அதே போல பீகாரில் 23.67%, ஹரியானாவில் 22.9%, ஜம்மு காஷ்மீரில் 23.11%, ஜார்க்கண்டில் 27.88%, அதே போல ஒடிசாவில் 21%, அதே போல உத்தரப்பிரதேசம் 27%, மேற்கு வங்கத்தில் 36% வாக்குகளானது இதில் குறிப்பிட்டு டெல்லியில சொல்லணும்னா 7 தொகுதிகள் இருக்கு இல்லையா? அதாவது சாந்தினி சவுக்ல வந்து 18% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. அதே போல கிழக்கு டெல்லியில 22%, நியூ டெல்லி தொகுதியில வந்து 19%, வட கிழக்கு டெல்லியில 24%, வட மேற்கு டெல்லியில 22%, தெற்கு டெல்லியில 21%, இப்படி பல்வேறு இந்த இடங்கள்ல வந்து முக்கியமா பதிவாயிருக்குது. இந்த டெல்லியில பதிவான வாக்குகள்லேயே அதிகபட்சமாக வடகிழக்கு டெல்லியில தான், அதாவது இங்க பாஜகவின் வேட்பாளராக மூன்றாவது முறையாக களம் காணக்கூடிய மனோஜ் திவாரி இருக்கிறார். அதே போல காங்கிரஸோட நேரெதிர் போட்டியாக கன்னியாகுமரி இருக்கிறார். அதுவே நார்த் வடகிழக்கு தொகுதியில வந்து இவங்களோட போட்டி வந்து கடுமையாக பார்க்கப்படுகிறது. இந்த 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 ஓவராலா இந்த பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா 11 மணி நிலவரப்படி 21.69% வாக்குகளானது இதுவரை பதிவாகியிருக்கிறது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி வசந்தி.